உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் இன்று. மறக்காமல் உங்கள் வீடுகளில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். வீட்டில் தெய்வ நடமாட்டம் அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். எந்த தீபத்தை இன்னைக்கு நாள் நம்ம ஏற்றலாம்? மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே அந்த மாதம் நமக்கு தெய்வீக மாதம் அப்படின்னு வந்து தெரியும். இந்த வருடம் பாத்தீங்கன்னா மார்கழி மாதம் திங்கட்கிழமையில நமக்கு வந்து பிறக்குது. ஸோ இந்த மார்கழி முதல் நாள் தொடங்கி முப்பது நாட்களுமே கோவில்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பஜனை பாடல்கள் பாடி தெய்வீகமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து அந்த பஜனைகள்ல கலந்துக்கிட்டு இறை வழிபாடுகள் செய்ய முடிந்தது அப்படின்னா செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வீடுகளை தெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மார்கழி முதல் நாள் ஆரம்பிச்சு கடைசி நாள் வரைக்கும் வீட்டுல தொடர்ந்து நீங்க தீபம் ஏத்திட்டு ஒரு வேண்டுதலை வச்சீங்க அப்படின்னா அடுத்த மார்கழிக்குள்ள அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இப்போ நம்ம வந்து இந்த மார்கழி மாதத்துல நம்ம வந்து என்ன தீபம் வந்து ஏற்றலாம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து வந்து பார்க்கலாம். நீங்க மார்கழி மாதம் ஆஹ் இறை வழிபாடுகள் செய்யணும். முக்கியமாக கோவிலுக்கு போய் வழிபாடெல்லாம் செய்வீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக நீங்க வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வாசல்ல கோலம்லாம் போட்டதுக்கு அப்புறமா நிலைவாசல் படியில ரெண்டு விளக்குகள் வந்து ஏற்றுங்க. அந்த விளக்குகள்ல நீங்க நெய் ஊற்றி தீபம் ஏற்ற முடிந்தது அப்படின்னா ஏற்றலாம். முடியாதவங்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். ரெண்டு மண் அகல் விளக்குகள்ல இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆஹ் அதுலயும் குறிப்பா ஆஹ் தாமரை தண்டு திரி உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தாமரையில் உறைபவள் மகாலட்சுமி அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ தாமரை தண்டுல நம்ம தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு வீட்டுல நல்ல தெய்வ கடாட்சம் அப்படின்றது அதிகரிக்கும். ஸோ நிலைவாசல் படியில நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. உங்க வீட்டு பூஜை அறையில மண் அகல் விளக்குல மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி தாமரை தண்டு போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. மார்கழி முப்பது நாளும் இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். அந்த எண்ணெயில இல்லை நெய்யில நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமா ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையுமே நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. தீபம் ஏற்றி முடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தூபம் ஏற்றி உங்க வேண்டுதலை அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து மனசார நீங்க வந்து வேண்டுங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் போது மகாலட்சுமி நம்ம வீட்டிற்குள் வந்து விடுவாங்க. அதுக்கப்புறமா உங்க வீட்டுல நித்திய வாசம் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டாங்களே போதும், நம்ம வீட்டுல பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது நிச்சயமாக இருக்காது. ஐஸ்வர்யத்திற்கு ஒரு குறையுமே நமக்கு இல்லாம இருக்கும். அதனால மார்கழி மாதம் நீங்க வீட்டுல மறக்காம தாமரை தண்டு போட்டு தீபம் ஏற்றி முப்பது நாளுமே நீங்க வந்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். வீட்டுல சுபிக்ஷம் அப்படின்றது இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.